அனைவருக்கும் வணக்கம். நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வெப்சைட் தான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய இணையவழி சேவைக்கான இ சேவை சர்வீஸ்க்கான அஃபிஷியல் வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டை தான் எல்லாரும் T N e-Sevai website அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெப்சைட்டில் எப்படி நமக்கான ஒரு புது அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் Semmai Ulagam அப்படின்ற நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெப்சைட்கான டைரக்ட் லிங்கை வந்து வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை வேணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்குள்ளே வந்ததுக்கப்புறம் ரைட் சைடில் பாருங்கள், சைன்இன் அப்படின்ற ஒரு செக்ஷன் இருக்கும். இந்த செக்ஷனில் ரெண்டு ஆப்ஷன் வந்து இருக்கும். அதில் லாஸ்ட்டாக கீழே இருக்கக்கூடிய சிட்டிசன் login அப்படின்ற இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கும் சைன்இன் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். நாம் அக்கௌண்ட் வந்து சைன்இன் பண்ண போகிறதில்ல. நாம் இப்போ தான் புதுசாக அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண போகிறோம். அதுக்கான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கீழே new user sign up here அப்படின்ற ஆப்ஷன் வந்து இருக்கும். இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அக்கௌண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம கரெக்டாக என்டர் பண்ணால் மட்டும்தான் நமக்கு அக்கௌண்ட் வந்து கிரியேட் ஆகும். ஃபுல் நேம் அப்படின்ற இந்த இடத்துல உங்களுடைய முழு பேர் என்னவோ அதை கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட் அப்படின்ற இந்த இடத்துல நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ, அதாவது எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அதை கரெக்டாக பார்த்து இந்த லிஸ்ட்டில் செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களுக்கான டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த வெப்சைட்டோட பேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி ரீலோட் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரீலோட் ஆனதுக்கப்புறம் தாலுக்கா அப்படின்ற இந்த ஆப்ஷனுக்கு வாங்க. இதில் செலக்ட் தாலுக்கா அப்படின்னு இருக்கும். இது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டை வந்து செலக்ட் பண்ணீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்குள்ளே இருக்கக்கூடிய தாலுக்கா ஆப்ஷன் எல்லாமே இங்கே காட்டும். உங்களுக்கு தேவையான ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் அப்படிங்கிற இந்த இடத்துல நீங்கள் ரெகுலராக ஆக்டிவாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து கொடுங்க. இமெயில் ஐடி அப்படிங்கிற இந்த இடத்துல உங்களுடைய இமெயில் ஐடி என்னவோ அதை இந்த இடத்துல கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. ஆதார் நம்பர் அப்படிங்கிற இந்த இடத்துல உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய நம்பரை கரெக்டாக பார்த்து இந்த இடத்துல என்டர் பண்ணணும். என்டர் பண்ணிக்கோங்க. லாகின் ஐடி அப்படின்ற இந்த இடத்துல நீங்கள் கிரியேட் பண்ண போகிற உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு என்ன லாகின் ஐடி பேர் வேணுமோ அதை இந்த இடத்துல கொடுக்கணும். கரெக்டாக கொடுத்துக்கோங்க. சிம்பிளாக ஈஸியாக ஞாபகம் வர மாதிரி பேரை வந்து கொடுத்துக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படிங்கிற இந்த இடத்துல இப்போ நம்ம கிரியேட் பண்ண போகிற அக்கௌண்ட்டுக்கு என்ன பாஸ்வேர்டு வேணுமோ அதை இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. நீங்கள் கொடுக்க போகிற பாஸ்வேர்டு வந்து எந்த மாதிரிலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஐ பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க. இது மேலே மவுஸ் வச்சிங்கனாலே அது பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை காட்டும். இதில் கொடுக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் அப்புறம் ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து செட் பண்ணிக்கோங்க. இங்கே என்ன பாஸ்வேர்டு வந்து கொடுக்குறீங்களோ அதே பாஸ்வேர்டை கீழே கன்ஃபர்ம் பாஸ்வேர்டு அப்படின்ற இந்த இடத்துலையும் என்டர் பண்ணணும். இந்த ரெண்டு பாஸ்வேர்டும் மேட்ச் ஆனால் மட்டும்தான் நமக்கு அக்கௌண்ட் வந்து கிரியேட் ஆகும். லாஸ்ட்டாக கீழே கேப்சா கோடு வந்து கொடுத்துருப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய கேப்சா கோடை கரெக்டாக பார்த்து என்டர் கேப்சா கோடு அப்படின்ற இந்த இடத்துல வந்து என்டர் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் சொன்ன இங்க கேட்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸையும் கரெக்ட்டா என்டர் பண்ணிக்கங்க. என்டர் பண்ணதுக்கப்புறம் கீழ இருக்கக்கூடிய சைன் அப் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. நான் இந்த வெப்சைட்ல ஆல்ரெடி எனக்கான அக்கவுண்ட்ட கிரியேட் பண்ணிட்டேன். அதனால என்னால புதுசா அக்கவுண்ட் வந்து கிரியேட் பண்ண முடியாது. சைன் அப் ஆப்ஷன கிளிக் பண்ணதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்றத நான் சொல்றேன். நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணிக்கங்க. நீங்க இப்ப ஸ்க்ரீன்ல பார்க்குற மாரி உங்களுக்கும் ஓடிபி நம்பர வந்து என்டர் பண்ண சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகியிருக்கும். இதுல உங்களுடைய மொபைல் நம்பருக்கு இந்த வெப்சைட்லேருந்து ஓடிபி நம்பர் வந்து வெரிஃபிகேஷனுக்காக சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த நம்பர இந்த இடத்துல என்டர் பண்ணிட்டு வெரிஃபை பண்ணிக்கங்க. அவ்வளோதான், உங்களுக்கான உங்களுடைய அக்கவுண்ட் பார்த்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லா ரெஜிஸ்டர் ஆயிருச்சு. இப்போ அகைன் நீங்க ஹோம் செக்ஷனுக்கு போயிட்டு சிட்டிசன் லாகின் அப்படின்ற இந்த ஆப்ஷன கிளிக் பண்ணிக்கங்க. இங்க யூசர் நேம் அப்படின்ற இடத்துல நீங்க அக்கவுண்ட் கிரியேட் பண்ணும் பொழுது யூசர் ஐடி அப்படின்ற இடத்துல ஒரு பேர் வந்து குடுத்திருப்பீங்க. அந்த பேர இந்த யூசர் நேம் அப்படின்ற இடத்துல வந்து என்டர் பண்ணுங்க. லாகின் ஐடி அப்படின்னாலும், யூசர் நேம் அப்படின்னாலும் ஒண்ணு தான். குழப்பிக்க வேணாம். நான் என்னுடைய யூசர் நேம் வந்து குடுத்துக்கிட்டேன். பாஸ்வேர்ட் அப்படிங்கிற இந்த இடத்துல நீங்க உங்களுடைய அக்கவுண்ட்டுக்கு என்ன பாஸ்வேர்ட் வந்து குடுத்தீங்களோ, செட் பண்ணீங்களோ அத இந்த இடத்துல என்டர் பண்ணுங்க. பாஸ்வேர்ட என்டர் பண்ணதுக்கப்புறம் கீழ உங்களுக்கு குடுத்திருக்கக்கூடிய இந்த கேப்ட்சா கோட என்டர் கேப்ட்சா கோட் அப்படின்ற இந்த இடத்துல டைப் பண்ணிக்கங்க கரெக்ட்டா பார்த்து. இந்த மாதிரி இங்க கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்க என்டர் பண்ணதுக்கப்புறம் கீழ லாகின் அப்படின்ற ஆப்ஷன் வந்து இருக்கும். இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய அக்கவுண்ட் பார்த்தீங்கன்னா லாகின் ஆயிரும். மேல நீங்க குடுத்த பேர் வந்து ஷோ ஆகும். பேருக்கு பக்கத்திலேயே ரைட் சைட்ல பாருங்க, செட்டிங்ஸ்க்கான ஐகான் வந்து இருக்கும். இத வந்து கிளிக் பண்ணுங்க. இதுல யூசர் புரொஃபைல் அப்படின்ற ஆப்ஷன் வந்து இருக்கும். இத கிளிக் பண்ணி பாருங்க. நீங்க அக்கவுண்ட் கிரியேட் பண்ணும்போது குடுத்த எல்லா டீட்டெயிலுமே இங்க வந்து ஷோ ஆகும். உங்களுடைய அக்கவுண்ட்குள்ள நீங்க சைன் இன் ஆகி உள்ள வந்ததுக்கப்புறம் டேஷ்போர்ட், சர்வீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல வந்து குடுத்திருப்பாங்க. இதுல சர்வீசஸ்ல தான் நாம இந்த இ-சேவை வெப்சைட்ல என்னென்ன சர்வீஸ் எல்லாம் ஆன்லைன் மூலியமா யூஸ் பண்ண முடியுமோ அதை எல்லாத்தையும் இங்க குடுத்திருப்பாங்க. உங்க தேவைக்கு ஏத்த மாரி நீங்க செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோல நான் சொன்ன மாரி எல்லா விஷயத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, நீங்களும் சிம்பிளா, ஈஸியா உங்களுக்கான ஒரு அக்கவுண்ட்ட இந்த T N esevai website-ல கிரியேட் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா, வீடியோவ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. முக்கியமா semmai ulagam அப்படின்ற நம்மளுடைய சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.